வாழப்பாடியில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் வாகன சோதனையின் போது உரிய ஆவணம் இல்லாமல் கொண்டுவரப்பட்ட 25 சவரன் தங்க நகை மற்றும் 1,13,650 ரொக்கத்தை பறிமுதல் செய்தனர். தமிழகத்தில் வருகின்ற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் ஆணையம் பல்வேறு விதிமுறைகளை அமுல்படுத்தியுள்ளது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். வேட்பாளர்கள் பொதுமக்களுக்கு பட்டம் பட்டுவாடா அன்பளிப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையில் கண்காணித்து வருகின்றனர். இதில் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நடைபெற்ற வாகன சோதனையில் அத்தனூர்பட்டியை பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் வாழப்பாடி பகுதியில் நகைக்கடை நடத்தி வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் 25 கால் பவுண்ட் தங்க நகை மற்றும் 1,13,650 ரூபாயை எடுத்துச் செல்லும் பொழுது தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் சுகுமாரன் SSD 3 team சோதனை செய்ததில் உரிய ஆவணம் இல்லாதது தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடமிருந்த நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்து வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தியிடம் ஒப்படைத்தனர். மேலும் உரிய ஆவணத்தை காண்பித்து பெற்றுச் செல்லுமாறு அறிவுறுத்தினர்.